வணக்கம் உறவுகளே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கிளம்பி நம்ம தோட்டத்துக்கு வந்துட்டுங்க. எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை அம்மா பார்த்தீங்கன்னா துடியலூர் சந்தைக்கு போவாங்க. அதனால கீரையாக இருக்கலாம்னு சொல்லி நம்ம தோட்டத்துக்கு வந்துட்டுங்க. 2 நாளாக பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் சரியான மழைங்க. நல்லதாங்க மழை பெய்யுறது. ஆடு மாடுகள் வச்சுருக்கவங்களுக்கு எல்லாத்துக்குமே மேவு விழுந்துருங்க. விவசாயிகளுக்கு பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சா நல்லதாங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா கீரை எல்லாமே பார்த்தீங்கன்னா மழை சமயத்துலேயே வந்துருச்சுங்க. அதனால் அறுக்கிறது ரொம்ப கஷ்டங்க. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா துடியலூர் சந்தைக்கு பாலாக்கு சுக்குட்டி கீரையெல்லாம் வருதுங்க. கேரளா சிங்கீரை பார்த்தீங்கன்னா அறுக்கா மட்டும்னால வளர்ந்துருச்சுங்க. இந்த வாரம் தான் பார்த்தீங்கன்னா கீரை எடுத்துங்க. நான் கொஞ்சம் நேரம், அம்மா கொஞ்ச நேரம் அறுத்துங்க. மழைக்கு பார்த்தீங்கன்னா கேரளா சிங்கீரை பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்துலேயே சரியான மழை வர ஆரம்பிச்சிட்டுங்க. அதனால் நான் வாழைக்காட்டுக்குள்ள வந்து நான் இருந்துட்டேங்க. நான் பார்த்தீங்கன்னா போன டைமே சொன்னாங்க ஒரு குருவி குஞ்சு இருக்குன்னு சொல்லி, அது இந்த டைம் பார்க்கலான்னு சொல்லி வந்தேங்க. அது பார்த்தீங்கன்னா பறந்து போகிற அளவுக்கு ஆயிடுச்சுங்க. அது அப்படியே உலகிற நிலமையில இருந்துச்சுங்க. கொஞ்ச நேரம் பிடிச்சி அதை அப்படியே விளையாண்டிட்டு அதை அப்படியே விட்டுட்டு வந்துட்டாங்க. நம்மளாலேயே பார்த்தீங்கன்னா மழை தாங்க முடியலைங்க. குருவி குஞ்சு எல்லாமே பார்த்தீங்கன்னா மழைக்கு தாங்கவே தாங்காதுங்க. அதுக்கப்புறம் அப்படியே தோட்டத்தெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு கீரையெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வயலில் போட்டு அப்படியே கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க மக்களே.